ஹாய் ஆல், இன்னைக்கான குறுக்கெழுத்து புதிர் பார்க்கலாம். ஸ்டார்ட் பண்ணலாமாங்க சார்?
ஆரம்பிக்கலாம்.
ஃபர்ஸ்ட் சொல்லுங்க.
இடமிருந்து வலம் ஒண்ணு.
ம்.
பாடகருக்கு டேஷ் நன்றாகவே இருக்க வேண்டும்.
குரல்.
குரல் வளம். மேலிருந்து கீழ் ஒண்ணு. பழங்கால கல்வி முறை.
ஆ, தெரியும்.
குருகுலம்.
ஆ.
குரல் வளம். இடமிருந்து வலம் ஆறு.
சொல்லுங்க.
மழலை வேறொரு சொல்.
குழந்தை.
குரு குழந்தை வரும்.
ஆ.
அப்போ குரல் வளம் கரெக்ட் தான்.
குரல் வளம்.
ஆமா, குரல் இந்த பொதுலகரம் வரணும்.
எந்தலா?
அது வந்துச்சுன்னா வளம் இருந்து சுத்துற மாதிரி வரும்ல, அப்படி வந்துடும்.
ஓகே. ஆ.
மேலிருந்து கீழ் ஒண்ணு.
ஆ.
குரு குலம்.
குருகுலம். ம்.
இதுக்கு இந்த தான் வரணும். இடமிருந்து வலம் ஆறு.
குழந்தை.
குழந்தை.
ஆ.
இடமிருந்து வலம் அஞ்சு. ஒற்றையாள்.
ஒற்றையால் ஒருவர் ஒன்று ஒரு.
இருங்க இருங்க.
ஆ.
கீழிருந்து மேல் எட்டு.
சொல்லுங்க.
கீழிருந்து மேல் எட்டு. கருப்பு அழகு இது ருசி என்பர். கருப்பே அழகு காந்தலே ருசி.
கருப்ப. ஓ.
காந்தல்.
ஓகே.
அடுத்து மேலிருந்து கீழ் இரண்டு.
ஆ. ம்.
பெண்
பெண்.
வனிதை.
எனக்கு இந்த பேர்லாம் தெரியாது.
கத்துக்கலாம். இடமிருந்து வலம் அஞ்சு.
ம். ஆ.
ஒற்றையாள்னா தனி. கரெக்டா வந்துருச்சு.
ஓ.
ஆஹ் இடமிருந்து வலம் மூணு. வில்லோடு இணைந்திருப்பது அம்பு.
அம்பு.
மேலிருந்து கீழ் மூணு.
ஆ.
இளைஞர்களின் கனவு நாயகன். என்ன யோசிக்கிறீங்க?
கதாநாயகன் யாரு?
அப்துல் கலாம்.
ஓ.
பாவம் பண்ணிட்டீங்க. அம்பு அப்துல் கலாம்.
எடுத்தோடனே இவ்வளவு பெரிய வார்த்தை கண்டுபிடிக்கிறது கஷ்டம்.
இது வார்த்தையா? மேலிருந்து கீழ் நான்கு. இசை கேட்டால் இது அசைந்தாடும்.
புவி.
புவி.
ம்.
இடமிருந்து வலம் ஏழு.
ம்.
கொஞ்சமே கொஞ்சம். ஈஸி. துளி.
கொஞ்சமே கொஞ்சம்.
துளியோடு சொல்லுவாங்கல்ல அது.
ஆமா. துக்லியான்.
இடமிருந்து வலம் ஒன்பது. சிங்காரவேலன் தலம் இது. நம்மளுக்கு தெரியாது.
எனக்கு
இடமிருந்து வலம் பன்னிரெண்டு. அல்ல அல்ல குறையாது இந்த செல்வம்.
என்னது?
கல்விதாங்க. வள்ளுவரை சொல்லியா, ஆற்று மணலை தோண்ட தோண்ட நீர் பெருகும், அது போல
ஐயோ, என்னங்க நான் இவ்வளவு முட்டாளா இருக்கேன்.
கல்வி.
ஆ. அடு.
கீழிருந்து மேல் பதிமூணு.
ம்.
எதையும் இது கொடுத்து வாங்கினால்தான் மதிப்பு. விலை.
விலை. ம்.
வான்.
வானம். ஆகாயம்.
ஆகாயம். ஆகாயம்னா இங்க கா. மேலிருந்து கீழ் பதினேழு.
ம்.
இரும்பை இருப்பது காந்தம்.
காந்தம்.
அப்ப கரெக்டு தான்.
ம்.
காந்தம் வான்னா ஆகாயம்.
ஆகாயம். ம்.
வலம் இருந்த இடமும் இருபது.
ம்.
இந்த வார்த்தை சொல்லி சோகத்தை தீர்த்தான்.
எந்த வார்த்தை சொல்லி இருபது ஏதாவது க்ளூ இருக்கா?
இருங்க. மேலிருந்து கீழ் இருபது.
ம்.
ஓடு உள்ள விலங்கு.
ஆமை.
ஆமை. இப்ப வந்துருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆ.
ஆறுதல்.
ஓ. ஓகே.
இடமிருந்து வலம் பதினெட்டு. குழந்தைகளுக்கு இது சொல்லி தூங்க வைப்பது உண்டு.
கதை.
இவங்க என்ன சொல்லிருக்கேன்னா பழைய முறைன்னு சொல்லியிருக்கணும். எனக்கு யாரும் சொல்றதெல்லாம் கிடையாதுல்ல.
ம். கரெக்ட்.
மேலிருந்து கீழ் பதினஞ்சு.
ஆ.
கர்வம் என்றும் சொல்லலாம். கலைந்துள்ளது.
தர்ம கர்ப்பமா?
ஆணவம் அகந்தை வரும்னு நினைக்கிறேன்.
ஆ.
ஆஹ் வலம் இருந்த இடம் பதினஞ்சு.
ஆ.
தந்தையின் சகோதரி.
தந்தையின் சகோதரி அத்தை.
அத்தை.
ம்.
ஆமா, ஆக வந்துருச்சு.
உம் அவன் கலைந்துள்ளதுன்னு சொல்லியிருக்காங்கல்ல. மேலிருந்து கீழ் பதினான்கு.
ம்.
பற்கள் ஆங்கிலத்தில்
டூத்.
டூத். டீத் இல்ல, அட என்னங்க உங்க பேச்சு கேட்டுக்கிறேன்.
ஆக்சுவலி டீத்.
சரி, teeth அது.
Sorry, டீத்.
கீழிருந்து மேல் இருபத்தி ஒண்ணு.
ம்.
கும்பகோணம் முந்தைய பெயர்.
கும்பகோணம்.
இடமிருந்து வலம் இருபத்தி ஒண்ணு. அதிகம் தண்ணீர் விட்டால் சாதம் டேஷ் விட்டது. குழைந்து விட்டது.
குழைந்து விட்டதா? என்னங்க இது குழைந்து விட்டதா இன்னைக்கு?
குழைந்து விட்டது.
குழைந்து விட்டது.
கீழிருந்து மேல் வந்து கும்பகோணத்துக்கு பழைய பெயரு குடந்தை.
குழந்தை.
ஆமா.
ம்.
ஆஹ் மேலிருந்து கீழ் இப்ப அகந்தைக்கு சொல்லியிருந்தோம் இல்லையா?
ம்.
அப்போ இந்த கீழே வந்துருச்சு, தை மேல போயிருச்சு. மேலிருந்து கீழ் பதினஞ்சுக்கு முடிஞ்சிருச்சு.
ஓகே. அடுத்து.
வலமிருந்து இடம் பதினொன்னு.
ம்.
இதில் வலம் புரி இடம் புரி என இரு வகை உண்டு.
சங்கு.
சங்கு.
ம்.
மேலிருந்து கீழ் பத்து.
ஆ.
குதிரை குப்புற தள்ளியதோட டேஷிலும் தள்ளி போட்டதாம். சரி, தள்ளி விட்டதாம்.
குப்புற தள்ளி குழியிலும் தள்ளி விட்டதாம்.
குழியிலும் தள்ளி விட்டதாம் சொல்லுவாங்க.
ம்.
குழி.
ம்.
கீழிருந்து மேல் பதினொன்னு.
ம்.
வாகனங்கள் தரையில் ஊர்ந்து செல்ல செல்ல உதவுவது.
ரோடு.
சக்கரம். நம்ம ஊர்ல எங்க ரோடு இருக்கு? மண்ணு ரோடு தான்.
சாரி.
ஆஹ் இடமிருந்த வளம் ஒன்பது.
அடுத்து. ஆ.
சிங்கார மேளம் தளம் தெரியல, இது பேசிக்கலாம்.
சிக்கல்.
இருக்கலாம் நினைக்கிறேன், எனக்கு ஷோரா தெரியல அது.
ஆ.
வடமிருந்த இளம் இருபத்தி ரெண்டு.
ஆ.
பூமாதேவி இதற்கு உதாரணமாக சொல்வர்.
பொறுமை.
பொறுமை.
ம்.
கீழே மேல் இருபத்தி ரெண்டு. தமிழர் திருநாள்.
பொங்கல்.
அடாடா, பொங்க வச்சுட்டாங்க.
ம்.
வலம் இருந்த இடம் பத்தொன்பது.
ம்.
ஆய டேஷ் அறுபத்தி நாலு.
கலைகள்.
கலை.
ம்.
இது என்ன ஒரு விஷயம்னா, இடமிருந்த வலம் ஒன்பது மட்டும் சரியா தெரியல.
ஆ.
சிக்கலா இல்ல வேற ஏதாவது பேர் வருமான்றதுதான் தெரியல.
ஓகே.
அது தெரிஞ்சு அவங்களே கமெண்ட்ல சொல்லட்டும்.
ஓகே. இந்த ஒண்ணு மட்டும் தான் நாங்களும் கண்டுபிடிக்கல. உங்களுக்கு தெரிஞ்சா சொல்லுங்க. சிங்காரவேலன் தலம் இது என்னன்னு கண்டுபிடிச்சா கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. ஸ்டேட்யூன்.
Yeah.